நீங்களும் சாப்பிடலையா? தெற்க வந்து கிழக்கு.
அதெல்லாம் போகக்கூடாது. நாளை வரைக்கும் போகக்கூடாது எங்கேயும்.
இந்த பழைய ஓனர் வீட்டுக்கு தான் போகிறோம்.
சம்பளம் கொடுக்க மாட்டோம்.
இந்த பழைய ஓனர் வீட்டுக்கு தான் போகிறோம்.
சரி சரி போய் வாங்க.
தெருமுக்கட்டில் தான்,
மெயினாக பழைய ஓனர் தானே முக்கியம்.
தெருமுக்கட்டில் தான் இருக்குது.
பழைய ஓனர் முக்கியம். போய் வா போய் வா. ஏன் ஏதாச்சும் தரேன் நீங்களாரா? ஏதாச்சும் வேலையா?
எங்க தலைவர் தான் என் மேல ஏகப்பட்ட காண்டில் இருக்கிறாரு. அவர் இருக்க மாட்டார்ல. இப்ப
போய் வா.
ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது வேலையா இருக்குது கேட்கணும். ஏதோ வேலை கிச்சடி
கிச்சடி அதான்
எதுக்கு எதுக்கு?
கிச்சடி சாம்பார் தான்.
கிச்சடி கிண்டி விடவா?
ஆமா, ஒரு குடி இல்லை.
ஃபுல்லாவே ஒரு சொந்த மிஷின் தான்.
அதை சொன்னோம்னா அங்கே என்ன பண்ணுவோம், அதை வந்து அங்கே
எப்போ ஆரம்பிச்சு? இது முடிஞ்சு போச்சு. காலையில் நாளைக்கு காலையில் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. நாங்களாம் லஞ்ச் முடிச்சுட்டு.
1ஆம் தேதி இது ஓப்பன் வாங்கணும். அங்கே 2ஆம் தேதி GURUPOOJA, 3ஆம் தேதி ஒரு குருபூஜை இருக்கு. இந்த அட்ரஸ் வாங்கி வச்சிருக்கேன்.
இங்கே காலையில் அழகாக எரிச்சலாக இருக்குது. என்ன வச்சுருக்காங்க?
போகும்போது
போகும்போது
அந்த
போகும்போது.
டைமே அவங்க.
தமிழ்நாடு கடலூர் மாவட்டம் புதுப்பாளையம் அருள்மிகு சித்தர்கள் பகவான்தாஸ் சாமி மற்றும் தயானந்த சாமி மடத்தில் தயானந்த சாமிகள் ஜீவசமாதி 119ஆம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு அன்னதானத்திற்கான உணவு தயாரிக்கும் படி மற்றும் இதர காட்சிகள். நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும்.
கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.
அருள்மிகு சித்தர் பகவான்தாஸ் சுவாமிகள் மற்றும் அருள்மிகு தயானந்த சுவாமிகள் ஜீவசமாதி, தமிழ்நாடு கடலூர் மாவட்டம் புதுப்பாளையம் மஞ்சக்குப்பம் அருகில் கெடில நதிக்கரை. நன்றி. நல்லோர் நினைத்த பெறுக. அனைவரும் வருக வருக வருக. சுவாமிகள் தயானந்த சுவாமிகளுடைய 119ஆம் ஆண்டு மகா குரு பூஜை அழைப்பிதழ். ஓம் தயானந்த சுவாமிகள் துணை. ஸ்ரீ தயானந்த சுவாமிகள் 119வது ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ் 28/6/2024. தயானந்த சுவாமிகள் துதி குரு பூஜை விழா பத்திரிகை. கடலூர் 1 புதுப்பாளையம் கெடிலம் நதிக்கரையில் 119 வருடங்களாக ஜீவசமாதி கொண்டு அருள் பாலித்து வரும் பரமஹம்ச ஸ்ரீ தயானந்த சுவாமிகள் 119வது ஆண்டு குரு பூஜை ஆனி மாதம் 14ஆம் தேதி 28/6/2024 வெள்ளிக்கிழமை உத்திராட்டாதி நட்சத்திரம் அடிப்படையில் சிறப்புடன் நடைபெற்றது. அந்த காணொலி வழங்கிய நண்பர் நன்றி. அவர்கள் நண்பர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வி இயக்கத்தில் பணிபுரிகிறார். உயர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி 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 நன்றி. அருள்மிகு பகவான்தாஸ் சுவாமிகள் அருள்மிகு தயானந்த சாமிகள். கடலூரில் வந்து பேருந்து நிலையம், அது பக்கத்தில் கடலூர் புது பேருந்து நிலையம் பக்கத்தில் பகவன்தாஸ் சாமி மடம்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லிடுவாங்க. அந்த ஆத்தங்கரையில் இருக்குது பகவன்தாஸ் சாமிகள் மடம், அப்படி கேட்டால் சொல்லிடுவாங்க. 2 பேர் ஜீவசமாதி இருக்கிற இடம். தொடர்புக்கு உயர் திரு கேஜே சரவணன் அவர்கள், கேஜே சரவணன் அவர்கள் 9344457337, 9344457337, 9344457337, 9344457337. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். எனக்கு வந்து இது அழைப்புதல் அனுப்பியிருந்தாங்க ஐயா அவர்களுக்கு நன்றி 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 நன்றி.
காணொளி வழங்கிய நண்பர் உயர் திரு ஜெயக்குமார் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அவர்களுக்கு நன்றி நன்றி. Thanks for who sent this video Mister Jayakumar, Annamalai University, Director of Distance Education. All are welcome. நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனியெல்லாம் நன்மை.